கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆகுது, இன்னும் நீ பிரெக்னென்ட் ஆலையான்னு ஊர்ல இருக்கிற எல்லாருமே இந்த பொண்ணுகிட்டே கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதனா கேட்கிற இந்த பொண்ணுக்கும் ரொம்ப கோவமும் வருது, அது இல்லாம கஷ்டமாவும் இருக்கு. நம்ம ஹீரோ ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கும்போது வீட்ல இருக்கிற எல்லா பிரச்சனையுமே சொல்றான். அதுக்கு அவனுங்களும் ஒரு ஐடியா சொல்றாங்க. பீரியட்ஸ்க்கு அப்புறம் 10ல இருந்து 5 நாளுக்குள்ள ஒண்ணு வரும். அந்த நேரத்துல நீங்க ரெண்டு பேருமே ஒண்ணு சேர்ந்துட்டீங்கன்னா கன்ஃபார்ம் உன்னோட ஒய்ஃப் பிரெக்னென்ட் ஆயிடுவா. நம்ம ஹீரோவும் இதனா பத்தி அவங்க ஒய்ஃபு கிட்ட சொல்லிட்டு கேலண்டர்ல அந்த டேட்டனா குறிச்சு வச்சுட்டு அவங்க சொன்ன மாதிரியே இவங்க ரெண்டு பேரும் அந்த நேரத்துல ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. இவங்க எதிர்பார்த்த மாதிரியே அடுத்த மாசத்துல 5 நாள் பீரியட்ஸும் தள்ளி போகுது. இதனா பத்தி அவங்க மாமியார்கிட்ட சொன்னதும் அவங்க மாமியாரும் ஃப்ரூட்ஸ் ஜூஸ்னா கொடுத்து அந்த மருமகளை நல்லா பாத்துக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா அன்னைக்குன்னு பார்த்து இந்த பொண்ணுக்கு பீரியட்ஸும் ஆயிடுது. அந்த விஷயத்த சொன்னா மாமியார் கஷ்டப்படுவாங்களேன்னு அவங்கள்ட்ட சொல்லாம அவங்க ஹஸ்பண்ட சொல்லி புரிய வைக்கிறா. இதனா பார்த்தா இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சோகமாயிடுறாங்க. இந்த விஷயம் மாமியாருக்கு தெரிஞ்சு இந்த பொண்ணு கூட இவங்க சரியா கூட பேச மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல்ல செக் பண்ணி பார்க்கலாமேன்னு போய் பாக்குறாங்க. நான் ஒரு டேப்லெட் எழுதி தரேன், அதை மட்டும் நீங்க ஒழுங்கா ஃபாலோ பண்ணீங்கன்னா சீக்கிரமே உங்களுக்கு குழந்தை பிறந்துரும்னு சொல்றாரு. அவர் எழுதி கொடுத்த அந்த சீட்டை பார்த்தா ஓடி போயிருன்னு போட்டிருக்கு. என்ன சார் இப்படி எழுதி இருக்கீங்கன்னு கேட்கும் போது, உங்க ரெண்டு பேருக்குமே குழந்தை இல்லைன்னு சுத்தி இருக்கிற எல்லாருமே உங்களை ப்ரெஷர் பண்ணி ரொம்ப டென்ஷன் ஆக்கிட்டாங்க. அந்த நேரத்துல நீங்க ரெண்டு பேருமே இந்த குழந்தைக்காக ஒண்ணு சேர்ந்தீங்கன்னா அந்த குழந்தை பிறக்காது. நீங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு டூருக்கு போங்க. அங்க போய் நீங்க சந்தோஷமா ஹாப்பியா தனியா ஃபீல் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேருமே ஒண்ணு சேருங்க, அந்த குழந்தை நிக்கும்னு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேருமே ஜாலியா சந்தோஷமா டூருக்கு போயிட்டு வந்து டாக்டரை வந்து பாக்குறாங்க. ஆனா அப்பையும் குழந்தை நிக்கல. உங்களுக்கு ஸ்மோக் பண்ற பழக்கம் இருந்தா அதை உடனே நிப்பாட்டுங்கன்னு டாக்டரும் சொல்றாரு. இவரு ஸ்மோக் பண்றது, ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுன்னு எல்லாத்தையுமே நிப்பாட்டிடுறாரு. அந்த பொண்ணு ஒரு நாள் செக் பண்ணி பார்த்ததுல அவங்க பிரெக்னென்ட் ஆயிடுறாங்க. அவங்க குடும்பமே ரொம்ப சந்தோஷமாகி ஊர்ல இருக்கிற எல்லார்ட்டையுமே சொல்றாங்க. இவங்க வேண்டிக்கிட்ட எல்லா கோயில்களுக்குமே போய் அந்த சாமி கிட்ட வேண்டிக்கிட்டதை நிறைவேத்துறாங்க. ஆனா பிரெக்னென்ட் ஆன கொஞ்ச நாள்லயே இந்த பொண்ணுக்கு அம்மா போட ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் அந்த ஊர்லயே இருக்கிற நாட்டு மருந்து வைத்தியரனா போய் பார்த்து அந்த மருந்தனா வாங்கிட்டு வந்து அப்ளை பண்றாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா காஞ்சு போய் முழுசா மறைஞ்சு போய் பல போராட்டங்களுக்கு பிறகு இவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறக்குது.